வணக்கம். தமிழக எம்பி கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக காங்கிரஸ் எம்பி கவலைக்கிடம், தமிழ்நாடு காங்கிரஸ் எம்பி கவலைக்கிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திருவள்ளூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், இவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆவார். கர்நாடக மாநில ஐஏஎஸ் அதிகாரி. தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். காங்கிரஸ் கட்சியின் வார் ரூம் உறுப்பினராக உள்ளார். தற்பொழுது திருவள்ளூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவிக்கு அவருடைய பெயர் அடிபடுகிறது. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு தமிழகத்துக்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதியை ஒதுக்க கோரி இவர் 2 நாட்களாக தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தார். இரத்த அழுத்தம் உயர்ந்தது. இவரது உடல்நிலை மோசமானது. உடனடியாக திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை மோசமடைந்ததை ஒட்டி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அவருடைய உடல்நிலை குறித்த மருத்துவ அறிக்கை வெளியிடப்படவில்லை. இது தமிழக காங்கிரஸ் கட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.